முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா சங்கரன்கோயில் பேருந்து நிலையம் அருகே தென்காசி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் E.ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவ படத்திற்கு திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், சார்பு அணி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில அறங்காவலர் குழு ஆணையரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ் தங்கவேலு, மாவட்ட அவைத்தலைவர் கு சுப்பையா, நகர செயலாளர் பிரகாஷ், நகர அவைத்தலைவர் முப்பிடாதி, மதிமுக தென்காசி மாவட்ட செயலாளர் சுதா பாலசுப்பிரமணியன், குருவிகுளம் யூனியன் சேர்மன் விஜயலட்சுமி, மாநில விவசாய அணி துணை செயலாளர் மோகன்தாஸ், சங்கரன்கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் சசி முருகன், சங்கரன்கோவில் நகரம் ரத்தினவேல் குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் முகமது ஹக்கீம், பொதுக்குழு உறுப்பினர் சுப்புலாபுரம் மணி, மாவட்ட பிரதிநிதி ஜலால், மேல நீலிதநல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் டாக்டர் ரவி மைதீன், வைகோ ராமசாமி, கோட்டியப்பன், இணையதள அணி சங்கரசுப்பு, பூக்கடை பொன்னுச்சாமி, கலைஞரின் முரட்டு பக்தன் கே எஸ் ராஜா உள்ளிட்ட திமுக மற்றும் மதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், கலைஞர் புகழ்.